ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் மற்றவர் நமக்கு என்ன செய்தார் என்று எண்ணுவதை விட நாம் மற்றவருக்கு என்ன செய்தோம் என்று சிந்திப்போம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. கடந்து சென்ற நாட்கள் பொன்னான நாட்கள், அவற்றையெல்லாம் வீணாக்கி விட்டீர்கள். இனிவரும் நாட்களையாவது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் வட்ட Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை விஜயவாடா மாவட்டம் சரஸ்வதி நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்யவுள்ளனர்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அவர்களின் திருவடிகளே சரணம். அம்மா, கடந்த வருடம் எனக்கு நவராத்திரியில் நடந்த அற்புதம். கடந்த வருடம் அம்மா வந்து ஓங்காரத்துக்குள் செல்ல முதல் நவராத்திரியில் எனக்கு வந்து கனவுல ஒரு என்னுடைய பாட்டி முறையான ஒரு ஆத்மா அவங்க வந்துட்டு என்னை திட்டுறாங்க, கனவுல வந்து திட்டுறாங்க.
இப்போ எனக்கு நான் அவங்கள கோயிலுக்கு அழைச்சிட்டு போகிறப்போ தான் அவங்க என்ன திட்டுறாங்க. எனக்கு அது மனசுக்கு பயமாக இருந்தது. இறந்தவங்க கனவுல வந்து திட் திட்டுறது வந்து பித்ரு சாபம் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதனால் எனக்கு பயமாக இருந்துச்சு. அப்போ நான் வந்துட்டு அந் அந்த வாரம் மன்றத்துக்கு போகிறேன். ஒரு சண்டே அம்மாட்ட நினச்சிட்டு வேண்டிகிட்டு இருக்கேன், அம்மா ஏனம்மா அப்படி ஒரு கனவு வருது, என்ன எனக்கு தெரியலை அப்படின்னு நான் வேண்டுறப்போ வேண்டிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்போ பங்காரம்மாவால் உயர்ந்தேன். அதில் ஒரு சக்தி வந்து, அதாவது ஆத்மா சாந்தி அடையார் ஒரு ஆத்மாவுக்கு லட்சார்ச்சனை போட்டு அந்த ஆத்மா வந்து சாந்தி அடைஞ்சதாக சொல்லியிருந்தாங்க. சரி அம்மா, ஏதோ அம்மாவோட ஒரு வழிமுறை, நம் நானும் அந்த இதை செய்து பார்க்க பார்ப்போம், அம்மாவோட அருளால் அந்த ஆத்மாவும் சாந்தி அடையட்டும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்களோட பேருக்கு ஒம்பது லட்சார்ச்சனை நான் பதிவு செஞ்சேன். நவராத்திரி Amavasai அன்னைக்கு மன்றத்தில் பூஜை வழிபாடு நடந்துச்சு. நான் வந்துட்டு அந்த பூஜை வழிபாட்டில் கலந்து கொண்டேன். அவங்கள வேண்டி அன்னதானத்தும் செஞ்சுருந்தேன். அப்போ நான் அங்கே போயிட்டு அந்த பூஜையில் உட்காந்துருக்கிறப்போ அம்மாட்ட வேண்டிகிட்டே இருந்தேன், அம்மா எனக்கு தெரியாது, என்னால் இந்த அவங்களுக்கு எதுவும் செய்ய முடியலைன்னாலும் நான் இந்த அன்னதானத்தை ஏற்றுட்டு நான் கொடுத்த அந்த ஆத்மா சாந்தி வேண்டி கொடுத்த அந்த லட்சார்ச்சனையும் நீங்கள் ஏற்றுட்டு அந்த ஆத்மாவுக்கு சாந்தி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு, கருவறை ஒரு அமைப்பு இருக்குது, அதை தாண்டி இங்கால ஒரு அம்மா படம் இருக்குது, அதை பார்த்துட்டு நான் உட்காந்து வேண்டிகிட்ருக்கேன். திடீர்னு எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியாது, ஒரு வண்டு வண்டு வந்துச்சு. அம்மா படம் குறுக்க வந்து கருவறையை ஒரு சுற்று சுற்றிட்டு, மன்றத்து கருவறையை ஒரு சுற்று சுற்றிட்டு, என் தலையை ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே அம்மா படம் குறுக்கா போயிடுச்சு. எங்கே போயிட்டேனே தெரியாது. அதுக்கப்புறம் நான் அந்த வண்டை பார்க்கவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் நான் மன்றத்தில் அதை பார்க்கல.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. சக்தி ஒளியில் அம்மாவின் அருள்வாக்கை படி, உனக்கு வேண்டியதெல்லாம் அதில் உண்டு என நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் அருளியுள்ளார்கள். கன்னியாகுமரி மாவட்டம் கிருஷ்ணன் கோவில் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் ஆடிப்பூர விழாவினை முன்னிட்டு செவ்வாடை சக்திகள் ஒன்று சேர்ந்து உழவார பணி செய்தனர். உழவார பணியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வயிறார மதிய உணவு வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.